நிலம் என்பது அதிகாரம், நிலம் என்பது பொருளாதாரம், நிலம் என்பது சுதந்திரம், நிலம் என்பது சுயமரியாதை. நிலம் இல்லாமல் இருந்தா பல தலைமுறையா அடிமையா தான் வாழணும். அதுதான் கடந்த கால வரலாறாக இருக்கு. எஸ்சி எஸ்டி மக்களுடைய நிலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி சாதிகளாக பிரிந்திருக்கிறோம், ஒருவனுக்கு ஒருவன் மேல் கீழ்ங்கிற படிநிலை எப்படி உருவானது, இதனால இந்த சமூகத்துல எஸ்சி எஸ்டி மக்களுடைய நிலை என்னவா இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நிலம் எவ்வளவு முக்கியம்னு புரியும்னு நினைக்கிறேன். இந்து மதத்தின் மனுதர்ம அடிப்படையில் அமைக்கப்பட்டதுதான் வர்ணாசிரமம். சமூக அமைப்பின் உச்சத்துல பிராமணர்களும் அதுக்கடுத்த நிலைகள்ல சத்திரியர்களும் வைசியர்களும் மேலிருந்து கீழாக வைக்கப்பட்டு பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் அடிமை வேலை பார்க்க நான்காவது நிலையில சூத்திரர்கள்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்குனாங்க. இது எப்படி உருவாகுச்சுன்னா அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையில மக்களை பிரித்து இருக்கிறாங்க. இந்த நான்கு வர்ணம் உருவாகும் போது இந்த நான்கு வர்ணங்கள்ல நாங்க அடங்க மாட்டோம்னு வெளியேறினவங்க தான் அவுட் காஸ்ட்னு சொல்லப்படுகிற பஞ்சமர்கள். ஏன் இந்த மக்களுக்கு பஞ்சமர்கள்னு பேர் வந்ததுன்னா புத்தரின் பஞ்சசீல கொள்கையை கடைபிடிக்கிறதுனால இந்த மக்களுக்கு பஞ்சமர்கள்னு பேர் வந்திருக்கு. ஆக இந்து மத தர்மத்தால் வெளியில வைக்கப்பட்ட மக்கள் தான் பஞ்சமர்கள்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பஞ்சமர்கள்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சிலருக்கு யாருன்னு தெரியாம இருக்கலாம். அவங்க தான் எஸ்சி எஸ்டி மக்கள். நான்கு வர்ணத்தார்னு சொல்ற பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் மூணாயிரம் வருஷமா இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் மேல தீண்டாமையோட வன்கொடுமை செய்திருக்கிறாங்க. தொடர்ந்து ஆட்சியாளர்களாலும் ஆதிக்க சாதிகளாலும் புறக்கணிக்கப்பட்டு வராங்க பஞ்சமர்கள்னு சொல்லப்படுகிற எஸ்சி எஸ்டி மக்கள். அது மட்டும் இல்லாம அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாட்டு தளங்கள்ல தொடர்ந்து இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த சொத்தும் கிடையாது, எந்த நிலமும் கிடையாது, எந்த உடைமையும் கிடையாது. அதுவும் நிலத்தை பொறுத்தவரையில எஸ்சி எஸ்டி மக்கள் பன்னெடுங்காலமா வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்கிறோம். நிலம் வச்சிருக்கிறவங்க கொத்தடிமையா இந்த இந்த மக்களினுடைய உழைப்பை உறிஞ்சிருக்கிறாங்க. அப்போ பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை கைப்பற்றிய போது இந்தியா வந்து ஒரு வளமான நீர்ப்பாசனமா இருக்கக்கூடிய ஒரு விளைநிலமா இருந்திருக்கு. அந்த நிலங்கள் யார்கிட்ட இருந்ததுன்னா பார்ப்பன வெள்ளாள பண்ணைகள்னு சொல்ற இவங்க கிட்ட தான் இருந்திருக்கு. அப்போ இந்த பார்ப்பன வெள்ளாள பண்ணைகளோட பண்ணையில நிலங்களை பயிரிடக்கூடிய பண்ணை அடிமைகளாக பெரும்பாலும் எந்த மக்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா பஞ்சமர்கள்னு சொல்லப்படுகிற இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் தான் இருந்திருக்கிறாங்க. குறிப்பா செங்கல்பட்டு, தஞ்சாவூர், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல இந்த நிலைமை தான் இருந்திருக்கு. சமூகத்துல எஸ்சி எஸ்டி மக்களை கொத்தடிமையா அவங்களோட உழைப்பை உறிஞ்சி வன்கொடுமைகள் செய்யும் சூழல் இருக்கும் பொழுது இது எல்லாத்தையும் பல அறிக்கைகளாக, மாநாடுகளாக, பத்திரிகைகள் மூலம் பல தலைவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த தலைவர்களின் எதிர்ப்பை பலமா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி கோரிக்கை வச்சவங்கள்ல முதன்மையானவங்க திராவிட மகாசபையினுடைய நிறுவனரும் ஒரு பைசா தமிழன் பத்திரிகையினுடைய ஆசிரியருமான பண்டிதர் அயோத்திதாசர், அவரை தொடர்ந்து கிறிஸ்து மிஷனரியின் சபையை சேர்ந்த ஆடம் ஆண்ட்ரூ, அப்புறம் வெல்லஸ்லி சபையை சார்ந்த வில்லியம் கவுடி, இந்த மூணு பேர் தான் அவங்களோட எதிர்ப்பை வலுவா வச்சிருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக அவங்களுடைய நிலத்துக்காக ஒரு விவாதத்தை தொடங்கி வச்சவங்கள இந்த மூணு பேர் மிக முக்கியமானவங்களா நான் பாக்குறேன். அப்போ இவங்களை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியாளராக இருந்த கே கே ஹெச் ஏ தீரன்மின் ஹெரே என்பவர் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அன்னைக்கு பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு ஒரு பதினேழு பகுதிகள் கொண்ட அறிக்கையை அனுப்புறாரு. தீரன்மின் ஹெரே அந்த அறிக்கையில என்ன அனு அனுப்புறாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலுல அடிமை முறை ஒழிக்கப்பட்ட பின்னாடியும் அடிமைகளா இருந்து பண்ணையா படியாட்கள்ங்கிற முறை முறையில மீண்டும் அடிமைகளாக்கப்பட்ட எஸ்சி எஸ்டி மக்கள், இந்த மக்கள் வாங்கிய கடனை அடைப்பதற்காக அவங்களையும் அவங்களுடைய வாரிசுகளையும் மொத்தமா அடிமையாக்குறாங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடணும்னா இந்த மக்களுக்கு ஒரே வழிதான் இருந்திருக்கு. அது என்னன்னா, இன்னொரு எஜமான் கிட்ட இருந்து கடன் வாங்கி கொடுத்துட்டு புது எஜமான் கிட்ட மனிதனே மனிதனா அடமானம் போகிறதுதான் அந்த வழி. அப்போ வேறு வழியில விடுபடணும்னு அந்த மக்கள் முயற்சி பண்ணாலும் இந்த மக்களை கிராமம் அல்லது தாலுகா நீதிமன்றத்துல உடன்பாட்டை மீறிட்டாங்கன்னு உடன்பாட்டு மீறல் சட்டத்தின் கீழே நில உடைமையாளர்கள் வழக்கு தொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம மிராசுதாரர்களாக பிராமணர்களும் வெள்ளாளர்களும் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் எல்லா நிலத்தையும் வச்சிருக்கிறாங்க. ஆனா விளிம்பு நிலையில இருக்கிற எஸ்சி எஸ்டிக்கள் எல்லாருமே நிலமற்ற அடிமைகளாக, ஏழைகளாக, கொத்தடிமைகளாக இருக்கிறாங்க. ஒருவேளை பறையர்கள் புறம்போக்கு நிலம் வேணும்னு கேட் அரசு கிட்ட கேட்டா அந்த நிலம் மிராசுதாரருக்கு வேணுமா வேண்டாமான்னு நம்முடைய அரசு பிரிட்டிஷ் அரசு கேட்கிறோம். அரசு மிராசுதாரர்கள் கிட்ட வேணுமான்னு கேட்டா மிராசுதாரர்கள் வேணான்னு சொல்றதே கிடையாது. அடுத்து பட்டதாரிக்கு அந்த நிலம் வேணுமான்னு நம்ம கேட்கிறோம். அந்த பட்டதாரியும் அந்த நிலத்தை வேணான்னு சொன்னாதான் அந்த புறம்போக்கு நிலம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கிடைக்கும். ஆனா எஸ்சி எஸ்டி மக்கள் நம்ம நிலம் கேட்ட அரசு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. ஒருவேளை அப்படி கேட்டு அந்த புறம்போக்கு நிலத்தை எடுத்து அதை கஷ்டப்பட்டு பண்படுத்தி விளைநிலமாக்குனா அது வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார்த்த மிராசுகள் கடைசியில அந்த நிலத்தை அபகரிச்சிடுறாங்கன்னு இப்படிதான் எஸ்சி எஸ்டி மக்கள் அனுபவிக்கிற பிரச்சனைகளை அந்த அறிக்கையில விளக்கமா விவரமா எழுதுறாரு. அது மட்டும் இல்லாம அதே அறிக்கையில அவரோட ஆலோசனைகளா சில குறிப்புகளையும் எழுதியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாகா மாகாணத்துல நில விண்ணப்ப சட்டத்தின்படி பட்டதாரிகளுக்கு இருக்கிற உரிமையை கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கிறபடி சட்டத்தை திருத்தணும். சாகுபடிக்கேற்ற புறம்போக்கு விவசாய நில பகிர்மான திட்டம் கிராமத்துல இருக்கிற எஸ்சி எஸ்டிகளுக்கும் பயன்படுற மாதிரி சட்டத்துல மாற்றம் செய்யணும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு முன்னாடி வரி பாக்கிக்காக மிராசுக்காரங்க கிட்ட பட்டதாரிகள் கிட்ட இருந்து அரசு கைப்பற்றிய நிலத்தை எஸ்சி எஸ்டிகளுக்கு பயன்படும் சட்டத்துல மாற்றம் செய்யணும். சென்னை மாகாண குத்தகை சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மற்ற விவசாயிகளுக்கும் மிராசுதாரர்கள் பிடியிலிருந்து விடுவிக்கப்படணும். பறையர்களுக்கும் மற்ற விவசாயிகளுக்கும் ஃபேவரா இருக்கிற மாதிரி சட்டத்தை திருத்தம் பண்ணணும். கூலி விவசாயிகள் அடிமை முறைகளிலிருந்து விடுபடுற விதத்துல உடன்படிக்கை மீறல் சட்டத்தை மாற்றி அமைக்கணும். கூலி உடன்படிக்கையை ஒரு வருஷத்துக்கு உட்பட்டதா மாற்றம் கொண்டு வரணும். எஸ்சி எஸ்டிகள் வாழ்ற வீட்டுக்கு வந்து பட்டா உரிமை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அரசு உதவியோட வெளிநாட்டுக்கு போறதுக்கான நிலையை உருவாக்கி கொடுக்கணும். கல்லுக்கடை, சாராய கடை அதிகமா எங்க இருக்குன்னு பார்த்தா எஸ்சி எஸ்டி மக்கள் வாழ்ற இடங்கள்ல தான் இருக்கு. அதை கட்டுப்படுத்தணும். எஸ்சி எஸ்டி மக்கள் கல்வி கற்க அனுமதித்து அவர்களின் கல்விக்கு வழிவகுப்பது நம்முடைய பிரிட்டிஷ் அரசினுடைய கடமை. எஸ்சி எஸ்டிகளினுடைய சுகாரத்தை சுகாதாரத்தை அரசு கவனத்துல எடுத்துக்கணும். கொஞ்ச நிலம் சொந்தமா குடிசை எழுத படிக்க தெரிஞ்சா தன்னுடைய உழைப்பாலேயே சுதந்திரமும் தன்மானமும் கிடைக்கும் போது ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை எஸ்சி எஸ்டி மக்கள் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அக்டோபர் அஞ்சு அன்னைக்கு அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு தீரன்மின். அதன் பிறகு தீரன்மின் அனுப்பிய அந்த ஆய்வறிக்கையை பிரிட்டிஷ் தலைமையகம் ஏத்துக்கிட்டாங்க. செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஆய்வறிக்கையை செங்கல்பட்டு பறையர்கள் மக்களை பற்றிய குறிப்புகளை வருவாய் அரசாணை அரசாணையா வெளியிடப்பட்டிருக்கு. என்னதான் செங்கல்பட்டு மாவட்ட பறையர்கள் மக்களை பற்றிய குறிப்புகள் என்ற அந்த அறிக்கை இருந்தாலும் தொடர் நடவடிக்கையா தொடர்ந்து போராட்டத்துல பஞ்சமி நிலம் அந்த அடிப்படையில தான் கொடுக்கப்பட்டதுனாலும் நிலத்து மேல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருந்த ஆர்வமும் தேவையும் தான் இப்படி ஒரு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த சட்டத்தின்படி பஞ்சமி நிலம்னு சொல்லப்படுற டிப்ரெஸ் லேண்டு, டிசி லேண்டுங்கிற பேர்ல சுமார் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரிட்டிஷ் அரசு கொடுத்தது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பஞ்சமி நிலங்களை கொடுக்கும்போது டிசி லேண்டா டிசி லேண்டா ஆதிக்க சாதிகள் அடிச்சு பிடிங்க போறாங்கன்னு பிரிட்டிஷ் அரசு சில நிபந்தனைகளை போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னா, முதல் பத்து வருஷத்துல யாருக்கும் விற்கவோ தானம் கொடுக்கவோ கூடாது, அடமானம் கூட விற்கக்கூடாது, குத்தைக்கும் விடக்கூடாது. பத்து வருஷத்துக்கு பிறகுதான் இன்னொரு ஒரு பட்டியலின பிரதிநிதிக்கு விற்கணும்னாலும் தானம் கொடுக்கணும்னாலும் அடமானம் கொடுக்கணும்னாலும் இல்லைன்னா அவருடைய தேவைக்கு தரணும்னாலும் எதுனாலும் செய்யணும். ஒருவேளை இந்த நிபந்தனையெல்லாம் மீறி நடந்தா உரிமை மாற்றங்கள் சட்டம் சட்டத்தின்படி செல்லாதுன்னு விதிமுறை போட்டு தான் இந்த நிலத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ வருவாய்த்துறை நிலையான ஆணை பதினைந்து புள்ளி ஒன்பது மற்றும் அரசாணை ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு அக்டோபர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு அன்னைக்கு தான் அரசாணை உறுதி செய்யப்பட்டிருக்கு. எஸ்சி எஸ்டி மக்கள் தங்களோட வாழ்க்கையில உரிமையும் சுயமரியாதையும் பெறணும்னு, அந்த மக்கள் இன்புற்று வாழணும்னு ஒரு வெள்ளக்கார துரை யோசிச்சிருக்கிறார். அதுக்காக முயற்சியும் பண்ணியிருக்கிறார். இப்ப யோசிச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு நிகழ்ச்சி நமக்குள்ள இருக்கும்ல இதெல்லாம் படிக்கும்பொழுது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த நாட்டை சுரண்டுவதற்காக பிரிட்டிஷ்காரங்களால் தான் இந்த நாட்டுக்கு வந்தாங்க. அந்த பிரிட்டிஷ்காரங்களால தான் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நிலம் கிடைச்சது, கல்வி கிடைச்சது, வெளிநாட்டுக்கு போக வாய்ப்பு கிடைச்சது. எங் எந்த காங்கிரஸ்காரர்களாலோ கழக உடன்பிறப்புகளாலோ எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உரிமைகளோ நிலங்களோ கிடைக்கலன்னு நான் அழுத்தமா சொல்லுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதன் பிறகு வெள்ளைக்காரர்கள்கிட்ட இருந்து விடுதலை அடைந்து இந்த கொள்ளைக்காரர்கள் கிட்ட வந்து ஆட்சி மாறிச்சு. இப்படிப்பட்டவங்க எஸ்சி எஸ்டி மக்களோட நிலத்தை முழுமையா அரசுக்கு ஒப்படைச்சிட்டாங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அப்போ தமிழ்நாட்டுல கொடுக்கப்பட்ட அந்த பஞ்சமி நிலம் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி பதிமூணு ஏக்கர்.
ஆனா இப்போது தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி பதிமூணு ஏக்கர் நிலம் தான் இருக்கு. நில நிர்வாகத்துறை அந்த தகவலை சொல்றாங்க. அப்ப மீதி இருக்கிற பத்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ஏக்கர் நிலம் எங்க போச்சு? யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? இந்த நிலங்களை இன்னைக்கு அரசாங்கத்தால எளிமையா கண்டுபிடிக்க முடியாதா? சரி, கண்டுபிடிக்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? மாறி மாறி ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றீங்க. வந்தவங்க பஞ்சம நிலத்தை இழந்த தலித் மக்களுக்கு இதுவரைக்கும் ஏன் மீட்டு கொடுக்கல? ஏன் பதில் சொல்லாம இருக்கிறீங்க? ஏன்னா தலித்துகளினுடைய நண்பன், தலித்துகளினுடைய சம்பந்தி, தலித்துகளினுடைய தோழன் அப்படின்னு பெருமை மட்டும் பேசுறீங்க. ஏன் இந்த மக்களுக்கு ஆதரவா நின்று அந்த நிலத்தை மீட்டெடுக்க முடியல? ஏன்னா பாதி இவங்களே அப அபகரிச்சிருப்பாங்க. அதனாலதான் வாய் திறக்காம வாய் மூடிக்கிட்டு இருக்காங்க. எந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல கலெக்டரா பறையர்களால் டிசி லேண்ட் கிடைச்சதோ அதே செங்கல்பட்டு மக்கள் மாவட்டத்துல ஆட்சியாளர்களால் மீட்டு தர முடியாத பஞ்சமி நிலத்தை மீட்டு தரணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் காரணைங்கிற இடத்துல பஞ்சமி நில மீட்பு அமைப்பினர் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அந்த போராட்டத்துல ஈடுபட்ட ஜான் தாமஸ் ஏழுமலைங்கிற ரெண்டு பேரினுடைய உயிரை குடிச்சது அன்றைய செல்வி ஜெயலலிதாவினுடைய அரசாங்கம். பத்து லட்சம் ஏக்கருக்கு மேல நிலங்களை சுருட்டினவங்க மேல நடவடிக்கை எடுத்து பஞ்சம நிலங்களை மீட்டு உரியவர்கள்கிட்ட ஒப்படைக்க முடியாத அரசு உரிமைக்காக போராடும் ஏழை தலித் மக்களை சுட்டுக் கொள்ளுதுன்னா அது யாருக்கான அரசுன்னு நினைக்க தோணுதா இல்லையா? ஆட்சி செய்யறவங்க போராட்டம் பண்றவங்கள ஒடுக்க நினைக்கிறீங்க. எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஜனநாயக சக்திகள் ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று வீரியமா போராட்டத்தை முன்னெடுக்கல. அப்படின்னா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பஞ்சம நிலங்களை அபரி அபகரிச்சு வச்சவங்களை பாதுகாக்கிறீங்களா? எதற்காக இந்த போலியான சமூக நீதியை பேசிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க? சரி, இவங்க தான் கேட்கல, பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கல. நமக்கான இயக்கங்களாவது தலித் இயக்கங்களாவது பஞ்சம நிலத்தை மீட்டு எடுக்க முயற்சி பண்றாங்களான்னு பார்த்தா தலித் இயக்கங்களும் வீரியமான போராட்டத்தை முன்னெடுக்கல. ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிற அளவுக்கு பஞ்சம நிலத்துக்கான தேவையை புரிய வைக்கல. கூட்டணி வைக்கும் போது பஞ்சம நிலத்தை மீட்பதற்கான உரையாடல் கூட கிடையாது. தலித்துகளினுடைய பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி கூட்டணி வைக்கிறோமா நாம? நாம என்ன பண்றோம்? தலித் இயக்கங்கள் ஒரு சீட்டு இரண்டு சீட்டு வாங்குறது தான் குறியா இருக்கிறோம். நாம ஒரு எம்எல்ஏவா வர்றதும் எம்பியா வர்றதும் அதிகாரம்னு நாமளே நினைச்சுக்கிறோம். அதிகாரம் அது கிடையாது. சரி, ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ வந்தா தலித் மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக முழுமையா தீர்வு காண முடியுதா உங்களால? முடியலல்ல. இன்னைக்கு தலித் தலைவர்கள் சொல்றத தொண்டர்கள் அப்படியே கேட்கறீங்க. ஏன் அந்த தலித் தலித் தலைவர்கள் பஞ்சம நிலத்தை மீட்கணும், நாம எல்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு ஏன் ஒரு வலுவான அழுத்தத்தை கொடுக்க முடியல? பல லட்சம் மக்களை திரட்டி போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கலாம்ல, ஆனா செய்யல நம்ம. மாறா என்ன பண்றோம் அப்படின்னா ஆட்சியாளர்கள் கூட்டணி தலைவர்களின் மனம் கோணாம நடந்துக்கணும்னு பாக்குறோம். தொடர் போராட்டமா நிலங்களை மீட்டெடுக்கிற எந்த அரசியல் நடவடிக்கையும் நம்ம கிட்ட இருக்குதா? நம்ம இயக்கங்கள் கிட்ட இருக்கா? கிடையாது. நிலம் தான் சமூக முன்னேற்றத்தினுடைய அடிப்படையா அமையுது. ஆனா ரெண்டு சென்ட் நிலம் கூட வாங்க முடியாத நிலையில தான் ஏழை தலித் மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. வீட்டு மனை பட்டாவே இன்னைக்கு வரைக்கும் தலித் மக்களுக்கு கிடைக்கல.
என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சமி நிலங்களை மீட்டெடுப்பதுதான் இந்த மக்களினுடைய சமூக பொருளாதார விடுதலையை பெற்றுத்தரும். இதற்காக ஒரு மாபெரும் பேரணியோ ஊர்வலமோ போராட்டம் எதையுமே நம்ம செய்யலையே, செய்யக்கூடாதுன்னு இருக்கிறோம். அப்ப இனி வரும் காலங்களையாவது பஞ்சமி நில மீட்பை முதன்மை அரசியலா செய்யணும். வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலையாவது பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்கணுங்கிற கோரிக்கையை கூட்டணி கட்சிகள் கிட்ட வைங்க. அந்த கோரிக்கையை முன்வைக்க கூட்டணி கட்சிகளை நீங்க யாரும் முன்வைக்கிறது இல்லையே. உடனே இதை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா சொல்ற நீ செய்ய வேண்டியதானே அப்படின்னு ஆரம்பிச்சிடாதீங்க. என்னை போன்றவங்க சின்ன சின்ன அமைப்பா இருக்கிறோம். நாங்க பஞ்சமி நில கோரிக்கையை முன்னெடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க தான் வளர்ந்த கட்சி, தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்டவங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிற கட்சி, தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்போடு இருக்கக்கூடிய கட்சி, ஆளுங்கட்சி எதிர்கட்சியா எந்த தலைவர்களிடத்திலும் இணக்கமாக இருக்கிறீங்க. நீங்க முன்னெடுக்கும் போதுதான் ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு போகும் இந்த போராட்டம். அப்ப இந்த மக்களுக்காக தான் நீங்க அமைப்பு நடத்துறீங்க. பஞ்சம நிலத்தை உண்மையை நீங்க வென்றெடுத்தா உங்களுடைய வரலாறுல வாழ்க்கையில ஒரு வரலாறு மாறாதா? இந்த ஒற்றை கோரிக்கையை கூட நிறைவேற்ற முடியாத கட்சியோட நாம ஏன் கூட்டணி வைக்கணும்? நான் இறுதியா ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்க ஒரு போரை தொடங்க வேண்டிய தேவை இருக்கு. இனி அதை நோக்கி நம்முடைய அரசியல் நகர்வு இருக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி.